ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஶ்ரீ தர்மகொண்ட ராஜா திருமலை திருக்கோவில். இதனுடைய லொக்கேஷன் எங்கன்னா வேலூரில் ஒடுகத்தூர்லேருந்து ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் மலை ஓரத்தில் இருக்குங்க. இந்த கோயிலுக்கு வந்துட்டு என்னுடைய கொலீக்ஸ் சொல்லி நாங்கள் போயிட்டு வந்தோம். உண்மையாகவே அருமையாக இருக்குது. இடம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. மலையை மலை மேலேயே ஏறி போகிற மாதிரி இருக்கும். ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான் உள்ள இன்டீரியர். அஞ்சு கிலோமீட்டரும் பார்த்திங்கன்னா அந்த மலையில் ஏறும்போது சுற்றி இருக்கக்கூடிய காற்று ரொம்ப ஃப்ரெஷ்ஷான காற்றாக இருந்தது. மலை பார்த்திங்கன்னா அந்த ரோடெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா தார் ரோடு இல்லை, மண் ரோடு தான். மண் ரோட்டில் கொஞ்சம் பள்ளம் மேடு இப்படி தான் இருந்தது. வண்டியில் ட்ராவல் பண்ண ரொம்பவே நல்லா இருந்தது. அந்த கோயிலில் பார்த்திங்கன்னா பெரிய குளம் ஒன்று இருக்குது. சின்ன சின்ன ஜீவன்கள்லாம் தண்ணி குடிக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு அந்த குளத்தை தோண்டியிருக்காங்க. அதுக்கு பின்னாடி வந்து அங்கே பெருமாள் கோயில் உருவாக்கியிருக்காங்க. கோயில் ரொம்ப சின்னதாக இருந்தாலையும் மூணு நேரமுமே வந்து அன்னதானம் போடுறாங்க. காலையில் நாங்கள் போன போது கிட்டத்தட்ட ஒரு பத்து மணி இருக்கும். பொங்கல் ரெடி பண்ணியிருந்தாங்க. அடுத்தது புளியோதரை, மதியத்துக்கு தேவையான சாப்பாடுன்னு சொல்லி தொடர்ந்து போட்டுகிட்டே இருக்காங்க. விருப்பப்பட்டவங்க அன்னதானத்துக்கு அமௌண்ட் எதுனா கொடுக்கறதா இருந்தாலும், கோயிலினுடைய பணிகளுக்கு அமௌண்ட் கொடுக்கறதா இருந்தாலையும் கொடுக்கலாம். கோயிலில் பார்த்திங்கன்னா சனிக்கிழமை, பௌர்ணமி, அதே போல் புரட்டாசி சனிக்கிழமையில விசேஷ பூஜைகள்லாம் நடைபெறுதா. உங்களுக்கு டைம் கிடச்சது, இங்கே வேலூரை சுற்றி இருக்கவங்க டைம் கிடச்சதுன்னா போய்.